ஹலோ மக்களே, சாம்சங் வாட்சை வாங்கியாச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் Samsung watch ultra போகிறீங்கன்னா பெஸ்ட்டு வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க கடையில் போய் இந்த வாட்சை போட்டு பாருங்கள். ஏன்னா இந்த வாட்சோட சைஸ் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. ஏன்னா என்னோடய ரிஸ்ட் சைஸே ஒரு நார்மல் ரிஸ்ட் சைஸு. நான் 46 mm டயல் வாட்ச் தான் போடுவேன். ஸோ அதுக்கே எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தெரியுது. இதில் மெயின் விஷயம் என்னென்னா இந்த வாட்ச் 47 mm வந்து பெசில் சைஸு. ஸோ அந்த பெசில் போக இந்த ஸ்கொயர் ஷேப் வர்றதுனால இந்த வாட்ச் வந்து கெட்டினீங்கன்னா இன்னுமே பெருசாக தெரியுது. ஸோ உதாரணத்துக்கு என்னோடய நார்மல் வாட்ச் காட்டுறேன், ரெகுலர் வாட்ச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 47 46 mm டயல் இது. ஸோ இப்போ இந்த வாட்சை போட்டேன்னா என் ரிஸ்ட் சைஸ்க்கு உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது வந்து ஆக்வர்டாக இருக்காது. என் ரிஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் ரிஸ்ட் சைஸு. ஸோ பெரிய வாட்ச்லாம் என் ரிஸ்ட்டுக்கு வந்து நல்லாவே செட் ஆகும். ஸோ இப்போ இந்த Samsung watch ultra போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ இந்த வாட்ச் அல்ட்ரா போட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய ரிஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் பெரிய சைஸ் வாட்ச்சு உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா இந்த வாட்ச் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா பெஸ்ட் ஆப்ஷன் வந்து Samsung watch 8 classic இருக்குது. அந்த கிளாசிக் போனீங்கன்னா அது பெசில் சைஸ் கொஞ்சம் சின்னது, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் என்னோடய பெஸ்ட் ஆப்ஷன் வந்து நீங்கள் நேராக சாம்சங் ஷோரூம் போய் அங்கே இருக்க வாட்சஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு வாட்ச் அல்ட்ரா சைஸ் வந்து பெரிய வாட்ச் உங்களுக்கு ஓகே. உங்கள் ரிஸ்ட் சைஸ் கொஞ்சம் நார்மல் சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா இந்த வாட்ச் நீங்கள் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இது நல்ல வாட்ச் தான்.
இந்த ரெண்டு வாட்சையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் Samsung watch ultra பார்த்தீங்கன்னா இதில் இருக்க பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இது ஸ்கொயர் ஷேப்பாக வர்றது தான். பக்கத்துலேயே நான் டெய்லி யூஸ் பண்ணுற ஹில்ஃபிகர் வாட்சும் இருக்குது. ஸோ அந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டயல். இது 46 mm இருந்தாலும் இது ரவுண்ட் டயல்ன்றதுனால கொஞ்சம் சின்னதாக தெரியுது. மற்றபடி நீங்கள் இந்த வாட்ச் அல்ட்ரா உங்கள் ரிஸ்ட் சைஸ் வந்து நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா தாராளமாக போங்க. மற்றபடி உங்கள் சின்ன ரிஸ்ட் இருக்குது, இந்த வாட்ச் வாங்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபங்கியாக இருக்கும். ஸோ நீங்கள் அபோவ் 35லாம் இருந்தீங்கன்னா இந்த வாட்ச் கட்ட உங்களுக்கே கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ரிஸ்ட் சைஸ் பார்த்து வாங்குங்க.